மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். ஆனந்தமே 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 பேரானந்தமே. ஆனந்தமே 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 பேரானந்தமே. மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமதில். மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். பூமி அதிசயிக்க வானோர் ஆர்ப்பரிக்க. பூமி அதிசயிக்க வானோர் ஆர்ப்பரிக்க. தூதர் தோணியுடனே மேகமிதில் வருவார். தூதர் தோணியுடனே மேகமிதில் வருவார். அன்பர்கள் நாங்கள் இயேசுவை சந்திப்போம், ஆனந்தம் ஆனந்தமே அல்லேலூயா. அன்பர்கள் நாங்கள் இயேசுவை சந்திப்போம், ஆனந்தம் ஆனந்தமே. மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமதில். மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். ஆசை மகிபனவர் பிதாவின் மகிமையோடு. ஆசை மகிபனவர் பிதாவின் மகிமையோடு. நேசமான வாட்டியை மறுரூபமாக்க வருவார். நேசமான வாட்டியை மறுரூபமாக்க வருவார். ஆவலாய் நாமும் இயேசுவை சந்திப்போம், ஆனந்தம் ஆனந்தமே அல்லேலூயா. ஆவலாய் நாமும் இயேசுவை சந்திப்போம், ஆனந்தம் ஆனந்தமே.
மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். சுத்த பிரகாசமாய் சித்திர தயலாடை, சுத்த பிரகாசமாய் சித்திர தயலாடை, தூய நிதியுடனே வெண்வஸ்திரம் தரிப்போ. தூய நிதியுடனே வெண்வஸ்திரம் தரிப்போம். விண்ணவர் சாயலில் இயேசுவை சந்திப்போம், ஆனந்தமானந்தமே. விண்ணவர் சாயலில் இயேசுவை சந்திப்போம், ஆனந்தமானந்தமே. மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். ஆவியும் மனவாட்டியும் அழைத்திடும் நேரமல்லோ. ஆவியும் மனவாட்டியும் அழைத்திடும் நேரமல்லோ. ஆயத்த விழிப்புடனே பூரணமடைந்திடுவோம். ஆயத்த விழிப்புடனே பூரணமடைந்திடுவோம். காலமும் சென்றது, நேரமும் வந்தது, ஆனந்தமானந்தமே. காலமும் சென்றது, நேரமும் வந்தது, ஆனந்தமானந்தமே. மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். மகிமையின் ராஜா மகிமையோடு வருகிறார் மேகமிதில். ஆனந்தமே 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 பேரானந்தமே. ஆனந்தமே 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 பேரானந்தமே.
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே தேவனுடைய பாதத்தில் கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேத வசனம் நாம் கடந்த வாரத்திலே நாம் தியானித்து வருகிறதான அதே வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 20வது வேத வசனத்தை தொடர்ச்சியாக இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராத்திரி வரட்டுன்னு சொல்லி காத்திருந்தா அதுக்கு முன்னால ஆண்டவருக்கு வருகை வந்துட்டுனா இந்த காரியத்தை நிமித்தம் வருகையில போக முடியாம கைவிடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒவ்வொரு நிமிடமும் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனும் வாழ்க்கையில பாவமே இல்லாம ஜீவிப்பான் என்று சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல சத்துரு சூழ்நிலைகளை சாதகமாக அவன் பயன்படுத்தி விடுவான். சத்துரு சூழ்நிலைகளை சாதகமாய் பயன்படுத்தி சில நேரங்கள்ல சில காரியங்களை தவற வைத்திருப்பான், பேச வச்சிருப்பான், பார்க்க வைத்திருப்பான், சிந்திக்க வைத்திருப்பான், ஏதாவது காரியங்களை செய்து வைத்திருப்பான். உடனே ஆண்டவருக்கு சமூகத்துல போய் அழணும், மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க என்று சொல்லி, இனி இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் ஆண்டவரே, இனி இப்படி பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், செயல்பட மாட்டேன்னு சொல்லி நான் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டால் இயேசு மன்னிக்கிற அவர் தயவை பொறுத்தவராயிருக்கிறார். அல்லேலூயா. இப்படி அனுதினமும் அனுதின வேளையும் நம்மை ஆராய்ந்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து நம்மை சீர்படுத்தி கொண்டிருந்தால் இயேசு கிறிஸ்துனுடைய வருகையில போவதற்கு நாம் ஆயத்தப்பட்ட தெய்வ பிள்ளைகளாயிருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 28வது வசனத்தையும் 31வது வசனத்தையும் கூட நான் வாசித்து பார்த்தால் அங்கே வேதம் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை நிதானித்து ஆராய்ந்து அறியுங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. உங்களை சோதித்து ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளை, அதுபோல நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் நம்மை சோதித்து நிதானித்து ஆராய்ந்து அறிந்து நம்முடைய குறைகளை ஆண்டவருக்கு சமூகத்தில் அறிக்கையிட்டு நம்மை சுத்தம் பண்ணுகிற நேரத்தில் இயேசுவின் வருகையில போவதற்கு நாம் ஆயத்தப்பட்டவர்களாயிருப்போம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இரண்டாவதாக நாம் ஆண்டவருடைய வருகையில நாம் போக வேண்டுமானா கர்த்தருடைய வேதம் சொல்லுகிற அதே ஸ்தோத்திரம் செப்பனியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 3வது வேத வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை
தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, ஸ்தோத்திரம்.
அவரை தேடுங்கள்.
ஒன்றாவது அவரை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. வருகையில போக வேண்டுமானால் நீங்கள் அவரை தேட வேண்டும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்கள் தான் கர்த்தருடைய வருகையில போவார்களே அல்லாமல் கர்த்தரை தன்னுடைய வாழ்க்கையில தேடாதவர்களும் கர்த்தரை தன்னுடைய வாழ்க்கையில மறந்து போனவர்களும் கர்த்தருடைய வருகையில போக முடியாது. ஆண்டவருக்கு ராஜ்யத்துல வந்து சேர முடியாது. யார் அனுதினமும் தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்கள் தான் இயேசுவின் வருகையில பிரவேசிப்பார்கள். அல்லேலூயா.
எரேமியாவின் புஸ்தகம் அதனுடைய 29வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் முழு இருதயத்தோடும் அவரை தேடினால் தேடுகையில் அவரை கண்டுபிடிப்பீர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் நாம் தேட வேண்டுமா? அல்லேலூயா. நீதிமொழிகளின் புஸ்தகம் 8வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனம் சொல்கிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். அல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம். இந்த நாட்கள் கொஞ்சம் நல்ல மழை குளிர் ஒரு பக்கம் இருக்கிறதான சுகநித்திரை வருகிற காலம்தான் இந்த நாட்கள். ஆஹா, நல்ல சுகமாய் இருக்கிறது. ஆகையினால நல்ல தலைவலியா பெட்ஷீட்டை மூடிக்கொண்டு நான் நல்லா தூங்கலாம், காலையில 8 மணிக்கு வரைக்கும் தூங்கலான்னா அவர் வந்து அதிகாலையில் அவரை தேடினவர்களை அழைத்து கொண்டு போயிடுவார். தலைவலியா மூடு, நீ மூடித்தான் கிடப்ப, வருகையில போக முடியாது. அல்லேலூயா. அதன் மத்தியிலும் நீ என்ன செய்யணும்? எழும்பணும். அல்லேலூயா. ஐயோ எனக்கு முழிப்பே வராத, நான் நைட்டு படுத்தா நான் காலையில 8 மணி பார்த்தா போறோம், அது வரைக்கும் நான் பிளாட்டுன்னா அவ்வளோதான், வருகையில நீ பிளாட்டா மாறிடுவ. உன் செல்லுலையாவது அலாரத்தை வை. அல்லேலூயா. அலாரத்தை வச்சு என்ன செய்ய, எழும்பீரு ஆண்டவருக்கு சமூகத்துல. ஏன்னா வருகை வரப்போகுது, இன்னும் நாம தூங்கிட்டு இருந்தா வருகையில போக முடியாது. அதிகாலையில எழும்பி ஆண்டவரை தேடினால் அவரை நாம் கண்டடைவோம் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. ஏசாயா 55:6 சொல்லுகிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. அவர் கண்டடையத்தக்க சமயம் அந்த அதிகாலை நேரமாய் இருக்கிறதுல தேடுங்க. அவரை கண்டடையத்தக்க சமயம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் இருக்கிற இந்த காலம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பலவீனப்பட்டு இருக்கிற நேரத்துல உங்க வாழ்க்கையில முன் போல நல்லா தேட முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு வருகை வந்துட்டு நான் தேட முடியாது, நான் மரித்து போனா தேட முடியாது. உயிரோடு இருக்கிற இந்த நாட்களில வருகையில போவதற்கு நாம் எப்பொழுதும் அவரை தேட வேண்டும் என்று சொல்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். லூக்கா சுவிசேஷம் அதனுடைய 2வது அதிகாரம் 45, 46 வேத வசனத்தின்படி கர்த்தரை அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் வந்தும் அவரை தேட வேண்டுமாம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்துல அவர் என்ன செய்கிறாரா? அவர் அங்கே மூப்பர்களோடு அவர் இருந்து சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. இயேசுவை காணாமலுடைய பெற்றோர் அவரை தேடி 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 எங்க வந்தார்களாம்? ஆலயத்துல வந்த வேளையில இயேசுவை கண்டுபிடித்தார்களாம். அல்லேலூயா. சரி, ஆண்டவரை தேடணும் அவ்வளவுதானே, நான் காலையில எழும்பி அதிகாலையில் எழும்பி ஜெபம் பண்ணிட்டேன்யா போதும், ஆகையினால இன்னைக்கு பைபிள் ஸ்டடி எனக்கு வேண்டாம், நான் காலையில ஜெபம் பண்ணிட்டேன், நான் காலையில எழும்பி ஜெபம் பண்ணிட்டேன், விடிய காலம் ஜெபம் பண்ணிட்டேன், ஆகையினால இன்னைக்கு எனக்கு உபவாச கூட்டம் வேண்டாம்னு சொல்லி இருக்கக்கூடாது. நான் அதிகாலை எழும்பி ஜெபம் பண்ணியாச்சுன்னா ஆகையினால இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஆராதனை எனக்கு, நானே வீட்டில் ஜெபம் பண்ணி ஆண்டவரை தேடியாச்சு, நான் கண்டடைவேனே, ஆகையினால இனி எதுக்கு ஆலயத்துக்கு போகணும்னா வருகையில போக முடியாது. அல்லேலூயா.
தேட வேண்டிய இடங்களில் எல்லாம் அவரை தேட வேண்டும். அல்லேலூயா. அவருடைய ஆலயத்துல ஒழுங்கா வந்து தேடணும். ஒழுங்கா பைபிள் ஸ்டடியில வந்து கர்த்தரை தேடுங்க. ஒழுங்கா உபவாச கூட்டத்துல வந்து கர்த்தரை தேடுங்க. ஒழுங்கா பரிசுத்த ஆராதனையில வந்து கர்த்தரை தேடுங்க. இயேசு வருகிறார். அல்லேலூயா. அவரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள். இயேசுவின் வருகைக்கு நாம் எப்படி ஆயத்தப்படுகிறது? வேதம் என்ன சொல்லுகிறது? ஸ்தோத்திரம். செப்பனியாவின் புஸ்தகம் அதே 2வது அதிகாரம் 3வது வசனத்தினுடைய தொடர்ச்சியை நாம் வாசிப்போம்.
மனத்தாழ்மையை தேடுங்கள்.
மனத்தாழ்மையை தேடுங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீதியை தேடுங்கள். அல்லேலூயா. நீதியை இடையில விட்டுக்கிட்டு மனத்தாழ்மை போயிட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து நாம் எதை தேட வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கையில இயேசுவின் வருகையில நாம் போக வேண்டுமானால் நாம் நீதியை தேட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாருங்க, வருகையில போவதற்கு நீதியை தேடி அந்த நீதியின் பாதையில அதை கை கொண்டு நாம் நடந்தாதான் வருகையில போக முடியுமா? அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதியை தேடி அதை கண்டுபிடித்து அந்த நீதியின் பாதையில நாம் என்ன செய்ய வேண்டுமா? நாம் நடக்க வேண்டுமா? ஸ்தோத்திரம். மத்தேயு சுவிசேஷம் 6வது அதிகாரம் 33வது வசனம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவை யாவும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய நீதியை தேடுங்க. உங்க வாழ்க்கையில நீதியை தேடி அந்த நீதியின் பாதையில நடந்தால் பூவுல வாழ்க்கைக்கு வேண்டியவைகளையும் கர்த்தர் தருவார். அதே நேரத்துல பரலோக ராஜ்யத்திலையும் கர்த்தர் கூட்டி சேர்ப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதியை தேடி நீதியின் பாதையில நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 3வது அதிகாரம் 15வது வசனம் சொல்கிறது, இயேசு சொல்கிறார், இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று சொல்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எது நீதியாயிருக்கிறது? ஞானஸ்தானம் எடுப்பது, தன் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் எடுப்பது தேவனுடைய நீதியாயிருக்கிறது. இந்த நீதியை தேடி தன்னுடைய வாழ்க்கையில ஞானஸ்தானம் எடுக்காதவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்நானம் எடுத்தாதான் இந்த நீதியை நீங்க நிறைவேற்றுகிறீர்கள், இயேசுவுக்கு வருகையில போவீங்க. அல்லேலூயா. முன்னால் இருக்கிற அந்த பிள்ளைகள் எல்லாம் ஞானஸ்நானம் எடுத்தாதான் என்ன செய்ய முடியும்? நீங்க ஆண்டவருக்கு வருகையில போக முடியும். பின்னால் இருக்கிற 2 பேரு நீங்க ஞானஸ்நானம் எடுத்தாதான் ஆண்டவருக்கு வருகையில போக முடியும். இங்க இருக்கிற இந்த மகளை நீ ஞானஸ்நானம் எடுத்தாதான் வருகையில போக முடியும். இல்லைன்னா இயேசுடைய வருகையில வந்தா போற கைவிடப்பட்டது பட்டதுதான். அல்லேலூயா. பெரிய ஐயா அப்பா நான் கைவிடப்பட்டுட்டேன்னு சொல்லி மார்பிள் அடிச்சாலும் புரண்டாலும் வருகையில போக முடியாது இனி. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் நீதியை நீங்க தேடி நீதியை எப்படியாயிலும் நிறைவேற்றும்படியாக நீங்க ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அது நீதியாய் இருக்கிறது. இயேசுவே அந்த நீதியை நிறைவேற்றினார். அல்லேலூயா. பரலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு இறங்கி வந்தவர் திரும்ப பரலோகத்துல போவதற்கு நீதியை நிறைவேற்ற வேண்டியது அவருக்கு அவசியமாயிருந்ததுனால அந்த நீதியை நிறைவேற்றியவர் ஞானஸ்நானம் எடுத்து நாம் எல்லாருக்கும் அவர் நல்ல முன்மாதிரியை அவர் காண்பித்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகையினால் ஞானஸ்நானம் எடுக்காதவங்க பிள்ளைகள் ஞானஸ்நானத்தை தள்ளி போடாதீங்க. இயேசு வருக வரப்போகுது. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில என்ன குறை இருக்குதோ, எந்த காரியத்தை விட முடியாம இருக்குதோ, ஆண்டவர் சமூகத்துல பாவங்களை அறிக்கையிடுங்க, குற்றங்களை அறிக்கையிடுங்க, அறிக்கையிட்டு மன திரும்புங்க, வேதத்தை வாசிங்க, ஜெபிங்க, ஒழுங்கு ஆராதனையில பங்கெடுங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்து ஞானஸ்நானத்தை எடுங்க. இயேசு வரப்போகிறார். அல்லேலூயா. அது நீதியாய் இருக்கிறது. இனி நீதியை நாம எப்படி அதை நாம் கை கொள்ளுகிறது? ஸ்தோத்திர. நீதியை குறித்து எசேக்கியேலின் புஸ்தகம் 18வது அதிகாரம், எசேக்கியேல் தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 18வது அதிகாரம் 5லிருந்து 9 வரைக்கும் இருக்கிற வசனங்களை நீங்க வீட்டுல போய் அதை குறித்து வைத்துக் கொண்டு வீட்டுல போய் நீங்க வாசிங்க. எதுல நீதி இருக்கிறது என்பதை கர்த்தருடைய வேதம் தெளிவாய் எங்கு சொல்லுகிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திர. வசனத்தை வாசிங்களேன். ஸ்தோத்திரம். எசேக்கியேலின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வரைக்கும் வேகமாய் ஒருவர் வாசிப்போம்.
ஒருவன் நீதிமானாயிருந்து நியாயத்தையும் நீதியையும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின்
ஒருவன் நீதிமானாயிருந்து நியாயத்தையும் நீதியையும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமல் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் தூர ஸ்திரியோட சேராமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் ஒருவனையும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து வட்டிக்கு கொடாமலும் பொலிசை வாங்காமலும் அநியாயத்திற்கு தன் கையை விலக்கி மனிதருக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து என் கட்டளைகளின்படி, இந்த வேதம் கட்டளையாய் இருக்கிற கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு ஆண்டவருக்கு சமூகத்துல எல்லா காரியத்திலும் உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
நரகலான விக்கிரகங்களுக்கு தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் தூர ஸ்திரீயோடே சேராமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடைமானத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து வட்டிக்கு கொடாமலும் பொலிசை வாங்காமலும் அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி மனிதருக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இதுல சொல்லப்பட்டிருக்கிற இதுதான் நீதியா இருக்கிறது. நீங்க நீதியை தேடி கை கொள்ளணுமா? ஆண்டவருக்கு வருகையில போகணுமா? கர்த்தருக்கு வருகையில பிழைத்தவருடைய ராஜ்யத்துல வந்து சேரணுமா? இந்த 5வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வரைக்கும் நல்லா தரவா படிச்சு வச்சு இதுல நான் எதுல தவறி இருக்கிறேன் என்பதை பார்த்து அதற்கு கீழ்ப்படியுங்க.
அதன்படி செய்யுங்க. கர்த்தர் உங்களை பார்க்கிறார் என்று சொல்லி உண்மையா இருங்க, உண்மையா செயல்படுங்க. நீங்க ஒவ்வொரு காரியங்களையும் அப்படி செய்கிற நேரத்துல வட்டி வாங்காமல், யாரையும் ஒடுக்காம, யாருக்கும் அநியாயம் செய்யாம, நீ ஏழைகளுக்கு உன்னுடைய கரத்தை நீட்டி, ஆகாரம் இல்லாதவர்களுக்கு ஆகாரத்தை, வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரத்தை நீ தரிப்பித்து உன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய கட்டளைகள் இப்படி நடந்தா அவர்கள் தான் நீதி உள்ளவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இயேசு வரப்போகிறார். வருகையில போக வேண்டுமானால் நீ நீதியை தேடி அதை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உன் கரத்துல நீதி இருந்தால், உன் ஜீவியத்துல நீதி இருந்தாதான் இயேசுவுக்கு வருகையில நீ போக முடியும். உன் வாழ்க்கையில நீதி இல்லாவிட்டால், உன்னுடைய ஜீவியத்துல நீதி இல்லாவிட்டால் வருகையில போக முடியாது. வருகையில கைவிடப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினால வருகையில போவதற்கு நம்முடைய வாழ்க்கையில நீதியை தேடி அதை நாம் நிறைவேற்றி நீதியின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நான்காவதாக அதே செப்பனியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3வது வசனத்திலே வாசித்தால், மனத்தாழ்மையை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. வருகையில நான் போக வேண்டுமானா கர்த்தர் சொல்கிறார், மனத்தாழ்மையை தேடுங்க என்று சொல்கிறார். அல்லேலூயா. மனத்தாழ்மையை தேடணுமா? எங்க தேடணும்? உலகத்துல தேட முடியாது. உலகத்துல மன மேட்டிமை தான் இருக்குது, பெருமை தான் இருக்குது, அகந்தை இருக்கிறது. மன தாழ்மை எங்க தேடணும்? இந்த வேதத்துல தேடணும். எது மனத்தாழ்மை? கர்த்தர் எது மனத்தாழ்மைன்னு சொல்லி இருக்கிறார், எப்படி நடக்கிறது மனத்தாழ்மை, எப்படி ஜீவிக்கிறது மனத்தாழ்மை என்று சொல்லி இந்த வேதத்துல தேடி அந்த மனத்தாழ்மையை நீ கை கொண்டு நீ மனத்தாழ்மையா இருந்தாதான் வருகையில போக முடியுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. எது மனத்தாழ்மையாயிருக்கிறது? லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரம் 13, 14 நாம் வாசித்து பார்த்தால், ஆயக்காரனை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், ஆயக்காரன் செபிக்கிற செபம், ஆண்டவரே பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்கிறான். கர்த்தருடைய ஆலயத்தில் வந்தவன் அவன் சொல்லுகிறான், கர்த்தரை பார்த்து, தேவனே பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. பரிசேயனோ இந்த ஆயக்காரனை போல நான் இல்லாததற்காக சோத்திரம் என்று சொல்கிறான். ஆயக்காரனோ, ஆண்டவரே நான் பாவிதான் ஆண்டவரே, பாவியாக என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபிக்கிறான். அடுத்த வார்த்தையில கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, அவன் அல்ல, இந்த ஆயக்காரனே நீதிமானாக்கப்பட்டவனாய் அவன் திரும்பி போனான். ஏனென்று சொன்னால், தன்னை உயர்த்துகிறவனவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவனோ உயர்த்தப்படுவான். இந்த ஆயக்காரன் தன்னை தேவனுக்கு முன்பதாக தாழ்த்தினான். அல்லேலூயா, அல்லேலூயா. தன் பிழைய ஆண்டவருக்கு சமூகத்துல வருகிற நேரத்துல ஒத்துக்கொள்ளுகிறவன் தான் தன்னை தாழ்த்துகிறான். நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன அநியாயம் செய்தேன், யாரை நான் வஞ்சித்தேன், யாருக்கு நான் துரோகம் பண்ணினேன், என்கிட்ட என்ன பாவம் இருக்குது, எனக்கு ஏன் இப்படி நடக்கணும், எனக்கு ஏன் இப்படி சம்பவிக்கணும், நான் என்ன பாவம் செய்தேன் என்று சொல்லி கேட்டாலே வேதம் சொல்கிறது, உன்னை நீயே வஞ்சிக்கிறாய் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. நமக்குள்ளே பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. உண்மை உனக்குள்ளால இல்லை, வேதவசனம் உனக்குள்ளால இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. வேதமே சொல்லுகிறது, எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் காணப்படுகிறார் என்று சொல்லுகிற நேரத்துல நான் என்ன பாவம் செய்தேன்னு சொல்லி ஒரு மனுஷன் கேட்பானானா, நீ உன்னையே நீ வஞ்சித்து கெடுத்து போடுகிறாய் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய பார்வையில பாவம் இல்லாதது போல ஜீவித்திருக்கலாம். ஆனா தேவனுடைய பார்வையில நாம் ஒவ்வொருவரும் குறைவுள்ளவர்களாகத்தான் இருக்கிறோம். அவருடைய பரிசுத்தத்துக்கு முன்பதாக நம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு போனா நம்முடைய பரிசுத்தம் எல்லாம் அழுக்கு வஸ்திரமாய் இருக்கிறது. அவருடைய நீதிக்கு முன்பதாக நம்முடைய நீதியை கொண்டு போனா நம்முடைய நீதி எல்லாம் வெறும் கந்தையாய் இருக்கிறது. அவருடைய அனந்த ஞானத்துக்கு முன்பதாக நம்முடைய ஞானத்தை கொண்டு போனா அது வெறும் களிமண்ணாய் இருக்கிறது. அவரை போல மாற வேண்டும் என்று சொல்லி அவர் தன் ஜீவனை கொடுத்து ரத்தம் சிந்தினாரே. நாம் யார் அப்படி இன்றைக்கு மாறி இருக்கிறோம்? மாறி இருந்தா இங்கே இருக்க மாட்டோம், பரலோகத்துக்கு போயிருப்போம். அல்லேலூயா. என்ன இங்க இருக்கிறோம்னா நாம மாற்றுவதற்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார், மாற வேண்டும் என்பதற்காக வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நாம மாறணும். இன்னும் நான் குறை உள்ளவன் ஆண்டவரே, இன்னும் குற்றம் உள்ளவன் ஆண்டவரே, இன்னும் நான் பூரண அடைய வேண்டும் ஆண்டவரே, என்னை மாற்றும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல பாவங்களை மறைக்காமல் அறிக்கையிட்டால் அவர்களே பூரணர் ஆவார்கள். அவர்கள் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். 1 பேதுருவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து பார்த்தால் எது கீழ் ஸ்தோத்திரம் தாழ்மையாயிருக்கிறது? மூப்பருக்கு கீழ்ப்படுகிறதும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படுகிறதும் தாழ்மையாயிருக்கிறதாம். அல்லேலூயா. மனத்தாழ்மை தேடுங்கள் என்று சொல்லுகிறாரே, எது மனத்தாழ்மையாயிருக்கிறது? மூப்பருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அதே நேரத்துல ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிவதுதான் மனத்தாழ்மையாம். அல்லேலூயா. வயசுல மூத்தவர்களுக்கு கீழ்ப்படிவதும் மூப்பது கீழ்ப்படிதான், சபை மூப்பருக்கு கீழ்ப்படிவதும் கீழ்ப்படிவதுதான். அதே நேரத்துல எனக்கு என்ன இவங்க என்ன வயசு மூத்தவங்களா இவங்க சொல்லி நான் கேட்கணுமான்னு சொல்லி அல்ல, வயது பாராமல் தராதரம் பாராமல் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிவது மனத்தாழ்மை என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். எபிரேயர் 13:17 வாசித்து பார்த்தால் உங்களை நடத்துகிறவர்களுக்கு நீங்க கீழ்ப்படியணும். அல்லேலூயா. மூப்பர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிய வேண்டும். உங்களை நடத்துகிறார்களே கிறிஸ்துவுக்குள்ளால, அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு, அவர்களை நடத்துகிற பாதைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிவது உங்களுக்கு மனத்தாழ்மையாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திர. எஸ்றாவின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நாம் ஆண்டவருடைய சமூகத்துல உபவாசிப்பது, உபவாச கூடுகையில வந்து பங்கெடுத்து ஜெபிப்பது அது மனத்தாழ்மையாய் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. சிலருக்கு மனத்தாழ்மை வரவே இல்லை, தன்னை தாழ்த்தி இறங்கி வருவதற்கு மனம் இல்லை. அல்லேலூயா. முழு சபையுமே வந்தாலும் உபவாச கூட்டத்துக்கு நாங்க வருகிறது இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க வந்து பாருங்க, அப்ப தெரியும் யார் யார் உபவாச கூட்டத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க பார்த்தா தெரியும். ஐயையோ, இத்தனை காலத்தை வீணாக்கிட்டோமேன்னு சொல்லி நீங்க என்ன செய்வீங்க? கண்ணீர் வடிப்பீங்க. அல்லேலூயா. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, யார் மனத்தாழ்மை உள்ளவர்கள்? உபவாசித்து ஆண்டவருடைய சமூகத்துல கூடுகிறவர்கள் தான் மனத்தாழ்மை உள்ளவர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி இயேசுவின் வருகையில போவதற்கு நம்மளை ஆயத்தப்படுத்த வேண்டுமாம். அல்லேலூயா. நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். கர்த்தரை தேட வேண்டிய நேரத்தில் தேடி நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். நீதியை தேடி நீதியின்படி நடந்து நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். மனத்தாழ்மையோடு நடந்து கொண்டு நம்மையுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். இவ்விதமாய் யார் யார் தங்களை ஆயத்தப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையில ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். உலகத்தில் நடைபெறுகிற வருகைக்கு அடையாளமாய் நடைபெறுகிற இந்த பயங்கரமான அழிவில, இந்த பயங்கரமான பேர் ஆபத்துகளில சிக்கிக் கொள்ளாதபடிக்கு அவர்கள் காப்பாற்றப்பட்டு வரப்போகிற இயேசுவின் வருகையில ஆகாயத்திலே சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். அந்த வருகையில போவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம், ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.